ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி என்ன லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டேன்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் வச்சாச்சுங்க. சிறுகீரை போட்டு கடையில் தாங்க. துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் மிக்ஸ் பண்ணி சிறுகீரை கடையில் தாங்க. இது கொஞ்சம் நீர் பெருக்கின்னு சொல்லுவாங்க, ரொம்பவுமே நல்லது, பாடி இம்யூனுக்கும் நல்லதுங்க. கிட்ஸுக்கெல்லாம் இப்போ இருந்து நிறைய கீரை வகைகள்லாம் செஞ்சு கொடுங்க. இது வந்து ஒன் பார்ட் ரெசிபியாக ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறது இதோட லென்த் வீடியோவும் நான் இது இந்த வீடியோவோட பின் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கூடவே வந்து அப்பளங்க, அப்பளமும் கீரையும் இருந்தாலே அருமையாக சாப்பிட்டு முடிச்சிடலாம். தயிர் மோரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சூடான சாதத்தில் தயிர் மோர் சேர்த்துக்கலாம், சளி பிடிக்காது. வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். சாதம் வச்சாச்சுங்க, கீரை வந்து கடையில் வச்சாச்சு, அப்பளம் வச்சாச்சுங்க. இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்க, எண்ணெய் விட்டு சாப்பிடுங்க, நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க, கொஞ்சமாக பூண்டு ஊறுகாங்க. இப்படி தான் நான் இன்றைக்கி ஹெல்த்தியாக சாப்பிட்டேன். நீங்கள் எல்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.